திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, திருவதிகை வீரட்டானம். பண் கொல்லி, ராகம் நவரோஸ். கூற்றாயினவாறு விலக்ககிலீர் என்ற பதிகம். கூற்றாயினவாறு விலக்ககிலீர், கூற்றாயினவாறு விலக்ககிலீர், கொடுமை பல செய்தன நான் அறியேன், கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதன் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே நெஞ்சம் உமக்கே இடம் ஆக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன் வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாயி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்தும் இடீர் அஞ்சேலும் என்னீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லி படுவந்தலையில் பலி கொண்டுழல்வீர் துணிந்தே உமக்காள் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளி பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவலி பெற்றமேற்றுகந்தீர் சுற்றம் வெண்தலை கொண்டு அணிந்தீர் அடிகேள் அரிகை கெடில வீரட்டான துறை அம்மானே முன்னம் அடியேன் அறியாமையினார் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர் தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவதம் கடன் ஆவதுதான் அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே காந்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீ தாய கயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆத்தார் புனல் ஆர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே சலம்பூவோடு தூவம் மறந்தறியேன். தமிழோட்டிசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலந்தா தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூலை தவிர்த்தருளாய். அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன்பொருளும் ஒருவார்த்தலை காவல் இலாமையினால் பயந்தே உமக்காள் செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூலை தவிர்த்தருளீர். பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்து ஈர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே. வஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினார் சலித்தால் ஒருவர் துணையாரும் இலை. சங்கவன் குழை காதுடை எம்பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மல கேட்டு கவர்ந்து தின்ன அலுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே பொன் போல மெளிர்வதொர் மேனியினே புரிபுன் சடையீர் மெலியும் பிறையே துன்பே கவலை பிணியன்றிவற்றை அணுகாமல் துறந்து கருந்தும் இடி என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது அன்பே அமையும் அது கை கெடில வீரட்டான துறை அம்மானே போர்த்தாய் அங்கோர் ஆனையின் ஈருரித்தோ புறங்காடரங்கா நடம் ஆடவல்லாய் போர்த்தாய் அங்கோர் ஆனையின் ஈருரித்தோ புறங்காட் அரங்கா நடம் ஆடவல்லாய் ஆர்த்தான் அரக்கன் தனை மால்வரை கீழ் அர்த்தீட்டருள் செய்து அது கருதாய் ஆர்த்தான் அரக்கன் தனை மால்வரை கீழ் அர்த்தீட்டருள் செய்த அது கருதாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலக்கியிடாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலக்கியிடாய் ஆத்தார் புனல் சோழ் அது கை கெடில வீரட்டான துறை அம்மானே ஆர்த்தார் புனல் சோழ் அது கை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.